Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறீங்க. அதுக்கு கம்பு 1 கிலோ எடுத்திருப்போம், கோதுமை, அப்புறம் பயறு, அப்புறம் நிலக்கடலை, அப்புறம் கொண்டக்கடலை, ஜவ்வரிசி, சோளம், பொட்டுக்கடலை, கேழ்வரகு, இவ்வளோதான். இந்த 9 பொருளையும் நம்ம என்ன செய்யணும்னா தனித்தனியாக எடுத்து வறுக்கணும். அதுதான் இது பெரிய டாஸ்க்கு. காய வைக்கிறவும் செய்யணும். காய வைக்கும்போது கம்பையும் கேழ்வரகையும் மட்டும் களைஞ்சி போட்டு எடுத்துடணும். ஏன்னா அதில் கல்லுகள் இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நமக்கு தெரியாது. ஸோ அதை ரெண்டையும் கழுவி காய போடணும். மற்ற எல்லாத்தையும் நார்மலாகவே காய போடலாம். இந்த 9 பொருளையும் தனித்தனியாக எடுத்து தனித்தனியாக காய வச்சு தனித்தனியாக வறுக்கணும். இது மட்டும்தான் பெரிய ப்ராசஸ். அந்த நாள் என்ன செய்வேன்னா, ஒரு ஒரு எல்லாத்துலேயும் ஒவ்வொரு கிலோ எடுத்துக்கிட்டேன்னா கூட 4 to 5 கேஜிக்குள்ளே எல்லாமே வந்துடும். ஸோ எனக்கு 6 மந்த் வரைக்கும் இது வரும். இது பெஸ்ட்டு. எப்படி சொல்கிறது, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டில் நாங்கள் செய்கிற ஒரு பெரிய விஷயம்னு சொல்லலாம். இது சாப்பிடும்போது உண்மையாக சொல்கிறேன், நாங்கள் ஹாஸ்பிட்டல் பக்கம் போனதே கிடையாது. அதனால தான் இதை நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். பாருங்கள், ஒவ்வொரு பொருளையும் நான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். இதோட பெஸ்ட்டு அப்படின்னு சொன்னிங்கன்னா, காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு ஒரு டம்ளர், பெரிய டம்ளராக ஒரு டம்ளர் குடிச்சிட்டிங்கன்னா வயிறு ஃபுல்லாகிடும். இன்னொன்று ஹெல்த்தியான ஐட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு போயிடும். இன்னொன்று இந்த சின்ன பிள்ளைங்களுக்குலாம் சாப்பிட்றது ரொம்ப சிரமப்படுவாங்க. ஒவ்வொரு காய்கள் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அந்த இதை சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அதை சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். ஸோ நான் என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இதை நீங்கள் ஒவ்வொரு டம்ளரை காலையில் நீ வந்து உப்பு போட்டும் கொடுக்கலாம், சர்க்கரை போட்டும் கொடுக்கலாம். பட் நான் ப்ரிஃபர் பண்ணுறது எதுன்னா உப்பு போட்டு கொடுக்கறது மட்டும்தான். ஏன்னா உங்களுக்கு சுகர் ஆட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அது நல்லதில்லை, ஹெல்த்தியும் கிடையாது. ஸோ நீங்கள் பெட்டர் நீங்கள் உப்பு போட்டு பழக்கப்படுத்திட்டிங்கன்னா இது லைஃப் லாங் நீங்கள் குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஐட்டங்கள் தான் இருக்குது. இன்னொன்று வந்து இதை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுங்கிறது ரெண்டாவது முக்கியமான விஷயம். அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுலேயே இந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு பொருளையும் நான் வறுத்து எடுத்திருக்கேன். சில பேர் கேட்கலாம், ஏன் தனித்தனியாக வறுக்கணும், எல்லாத்தையும் ஒன்றா வறுக்கலாமே அப்படிங்களாம். பட் ஜவ்வரிசிலாம் ரொம்ப நேரம் வறுக்க விட முடியாது, பொட்டுக்கடலை ரொம்ப நேரம் விட முடியாது. ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேஜில் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கிறது பெட்டர். பட் இது வறுக்கிறதுக்கு ஒன்று எனக்கு வந்து 1.5 மணி நேரம் கிட்டத்தட்ட ஆச்சு. பட் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணால் தான் நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு பில் பே பண்ணாமல் இருக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாம் வறுத்ததுக்கப்புறம் ஒன்றாக்கி அதை மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. மில்லில் அரைக்கும் போது லைட்டாக கொர கொரப்பு உங்களுக்கு லைட்டாக தெரியும். நம்ம எப்போதுமே மில்லுலேருந்து அரைச்சிட்டு வர மாவை என்ன செய்வேன்னா சலிச்சிருவேன். ஏன்னா மில்லில் இருக்க அந்த மிஷினில் உள்ள ஏதாவது பொக்கு கிக்கு வந்துருச்சுன்னா நம்ம உடம்புக்கு போயிடும். ஸோ அதனால் அது அன்ஹெல்த்தியாக போகிறதுனால நான் என்ன செய்வேன்னா எப்போதுமே சலிச்சு எந்த பொருளாக இருந்தாலும் எடுத்து வச்சுருவேன். ஸோ அதுமாதிரி நீங்களும் ஒன் டைம் சலிச்சு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு 6 மந்த் வரைக்கும் இதை யூஸ் பண்ணலாம். செம்ம ஹெல்தி. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் சலிச்சதில் எனக்கு கிடைச்ச பொக்கு இதை தூக்கி போட்டுடலாம். இது ஒன்றும் நிறையலாம் இல்லை. ஸோ அதனால் ஓகே எனக்கு. இப்போ எப்படி கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா, ஒரு பவுலில் 2லேருந்து 1.5 கரண்டி, மேக்ஸிமம் 1.5 கரண்டி is enough for 4 people. நான் என்ன செய்வேன்னா 1.5 கரண்டிக்கு எடுத்துகிட்டு அதை வந்து தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்குவேன். ஏன் மிக்ஸ் பண்ணிக்கிறீங்கன்னா, உங்களுக்கு அந்த லம்ஸ்லாம் இல்லாமல் இருந்துச்சுன்னா கட்டி கட்டி ஆகாமல் அவங்களுக்கு கஞ்சி குடிக்கிறதுக்கு வாட்டமாக இருக்கும். ஸோ அதனால் அதை செஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை போட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா, அடுப்பில் தண்ணி வச்சுருக்கேன் ஒரு ஹாஃப். அதில் எப்போதுமே நான் உப்பு போட்டுருவேன், கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ ஃபஸ்ட்டே அந்த கொதிக்கிற டைமிங்கில் உப்பு போட்டு நான் பாயில் பண்ணிவிடுவேன். இந்த இதெல்லாம் லம்ஸ் இல்லாமல் நம்ம கரைச்சி வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. இந்த பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு லம்ஸ், அதாவது ஒரு கட்டி கட்டி கட்டியாக அந்த கட்டி வருது தெரியுமா, அதெல்லாம் வந்ததுன்னா உங்களுக்கு வந்து அந்த பார்ட்டே கட்டி ஆகிடும். ஸோ குடிக்கும்போது அங்கங்கே கட்டியாக அடிபடும். ஸோ அது நல்லா இருக்காது. கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. அது ரொம்ப முக்கியமானது. அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு கஞ்சி சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பாயில் பண்ணிகிட்டு இருக்கிறேன்னு தெரியுமா, அது வந்து இந்த மாதிரி பபுள்ஸ் வரணும், அப்போ தான் சூடாகிருக்கும். இந்த டைமிங்கில் நான் என்ன செய்வேன் அப்படின்னம்னா, இந்த லம்ஸ் இல்லாமல் கரைச்சி வச்சுருக்கிறத அதில் எடுத்து ஊற்றிடுவேன். அது வரைக்கும் நம்ம கைவிடாமல் கிண்டணும். இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறது கட்டியாக ஆரம்பிச்சிடும். ரொம்ப கட்டியாகணும், ரொம்ப நீங்கள் கிண்டிகிட்டு இருக்கணும் அவசியம் இல்லை. 5 to 6 minutes enough. இது வந்து லைட்டாக ஒரு நுர கட்டி வரும். அந்த ஃபார்ம் உங்களுக்கு காட்டுற பாருங்க. அந்த டைமிங்கில் நான் ஆஃப் பண்ணிடுவேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அப்படியே விட்டிங்கன்னா கட்டி ஆகிடும். இன்னொரு விஷயம், ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஒரே ஒரு சின்ன டம்ளருக்கு தண்ணி. நான் எதுக்காகனா எப்போதுமே அதே கன்சிஸ்டன்சி இருக்கணும்னா தண்ணி ஊற்றுறது பெட்டர். நீங்கள் வந்து தண்ணி ஊற்றாமல் அப்படியே வச்சிட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பிட்றீங்க, சூடு ஆறட்டும்னு விட்டுட்டு போயிட்டீங்கன்னா கட்டியாக தான் இருக்கும் கொஞ்சம். அப்புறம் கட்டியை பிரேக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பெட்டர் நம்ம ஒரே ஒரு டம்ளர் பச்சை தண்ணி எடுத்து ஊற்றிட்டோம்னா இறக்குற டைமிங்கில் அது வந்து உங்களுக்கு அதே கன்சிஸ்டன்சி இருக்கும் எப்போதுமே குடிக்கிறதுக்கு வாட்டமாக. இந்த மாதிரி பொங்கி வரும். பொங்கி வர டைமிங்கில் அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நீங்கள் இது செம்ம ஈஸியான டிப்ஸ் தான். டெய்லி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உண்மையாக சொல்கிறேன், ஹெல்த்தியாக இருக்கலாம். Thanks for வாட்சிங். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please subscribe and like my channel. Bye guys. இன்னொரு சூப்பரான இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.